Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் மூன்றில் பகுதி இரண்டு காசிக்காண்டம் செய்யுள். எழுதியவர் அதிவீரமா பாண்டியர். நூல்வெளி. காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிற நூல் காசிக்காண்டம். இந்நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வியல் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. இல்லொழுக்கம் கூறிய பகுதியிலுள்ள பதினேழாவது பாடல் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரம பாண்டியர். தமிழ் புலவர்களாகவும் திகழ்ந்த இவர் இலங் இயற்றிய நூலே காசிக்காண்டகம். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரம பாண்டியர். தமிழ் புலவராகவும் திகழ்ந்த இவர் இயற்றிய நூலே காசிக்காண்டம். இவரின் மற்றொரு நூலான வெற்றி வேற்கை என்றழைக்கப்படும் நறுந்தொகை சிறந்த அறக்கருத்துகளையும் எடுத்துரைக்கிறது. சிவலமாறன் என்ற பட்டப்பெயரும் இவருக்கு உண்டு. நைடதம், லிங்கப்புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகியவும் இவர் இயற்றிய நூல்களே. சொல்லும் பொருளும். அருகுற அருகில், முகமன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். பகுபத உறுப்பிலக்கணம். உறைந்த உரை பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் அ உரை பகுதி இத்து சந்தி இத்து இறந்தகால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. இலக்கண குறிப்பு. நன்மொழி பண்புத்தொகை. வியத்தல், நோக்கல், எழுதல், உரைதல், செப்பல், இருத்தல், வழங்கல் தொழிற்பெயர்கள். வருக வரு பிளஸ் வரு பிளஸ் க வரு பகுதி வரு என திரித்தது விகாரம் க வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும். முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியோடு கடும்பசி ஆகும் தானே. வி விவேக சிந்தாமணி. இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பகுதி இரண்டில் காசிக்காண்ட செய்யுளோட நூல்வெளி, சொல்லும் பொருளும், பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, கடைசியாக விவேக சிந்தாமணி எழுதிய ஒரு பாடல் பார்த்தோம். மறக்காமல் நம்மளோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.